அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அக்டோபர் 8ஆம் தேதி முதல் குரு உச்சம் பெறுவதன் காரணமாக மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன, குருவின் உச்சம் பெறுவதால் இவை நிச்சயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பலம் பெறும் தருணம் என்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் குரு பகவான் தைரிய ஸ்தானத்தில் இருந்து அதிசார பயிற்சியாக சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறவர்தான் குரு பகவான். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்குள் நுழைவது அர்த்தாஷ்டக குருவாக அமர்வது உறுதியாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்தவரைக்கும் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிமிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் அதே வேளையில் 4, 10 போன்ற இடங்களில் அதிரடியான மாற்றத்தை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. எனவே இந்த வேளையில் குரு பகவான் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்குள் வலம் வருவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அங்கு அவர் உச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாது தனது பார்வையை 8, 10, 12 ஆகிய இடங்களின் மீது பதிக்கிறார். தனது சொந்த ராசியின் மீது குரு பகவானினுடைய பார்வை பதிவதால் பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் உறுதியாகவே அமைகிறது. விரயஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விரயசனியால் ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகள் அனைத்தும் சுப விரயங்களாக மாறக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. சனி பகவான் சாதகமற்ற சூழலை ஏற்படுத்தினாலும் கூட நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் வலம் வரப்போகிறாருங்க குரு பகவான். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அஷ்டம பாதிப்புகளை விலக்குவதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தையும் குரு பகவான் தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார். எனவே அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வியக்கத்தக்க வகையில் குரு பகவான் சுகஸ்தானமாகிய 4இல் உச்சம் பெறுவதால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்று பார்க்கும்போது பொதுவாகவே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் போது அது மட்டுமல்லாது அத்தனைக்கும் மூலமாக பார்க்கப்படுகிறார். அவரின்றி மிக பெரிய அளவிலான காரியங்களை செய்ய முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே குரு பகவான் இந்த வேளையில் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்குள் நுழைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. நீங்களே வியக்கத்தக்க வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதால் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்ள முடியும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் குடும்ப ரீதியான பணிகளில் சுகஸ்தானமாகிய 4இல் குரு பகவான் அமர்வதால் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். ஏழரை சனி ஆதிக்கம் மிகவும் வலுவாக இல்லாத இந்த தருணத்தில் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக விடுபடியாக்குவதோடு மிக சிறப்பான ஒரு இனிமையான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே சனி பகவானின் அமைப்பு சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் கூட குரு பகவான் நிறைந்த நன்மையை மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துகிறார். ஏனென்றால் தைரியத்தை விட சுகஸ்தானமாகிய 4ஆம் இடம் சற்று நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேலை வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக தான் இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. எதிர்பார்த்தபடி உங்களது திறன் மேம்படுவதோடு மட்டுமல்லாது குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ரெட்டிப்பாக மாறக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை கம்பீரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் நிறைவாக இந்த வேளையில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது பாதியில் நின்ற பல பணிகளை இந்த தருணத்தில் செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் அவசரப்பட்டு முடிவெடுத்த சூழலில் தற்போது நிதானத்துடனும் பொறுமையுடனும் சிந்தித்து முடிவெடுப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நிறைவாக கைகூடும். நல்ல வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த இனிமையான சூழல், முன்கோபத்தினால் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் விலகுதல் என பலவற்றில் நல்ல சிறப்பான முன்னேற்றமும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த தருணத்தில் அதிகரிக்கும். துணிச்சலுடன் பல பணிகளை செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை இந்த தருணத்தில் விலக்கி பல காரியங்களை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதோடு தொழில்துறை, வியாபாரத்துறையில் குருவின் சுப பார்வை பதிவதால் லாபம் உயரும் தருணமாகவும் புதிதாக தொழில் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் பல புதிய அதிரடியான திட்டங்களை செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு பணியையும் அதிகார தோரணையில் செய்து முடிக்காமல் சற்று அனைவரையும் அரவணைத்து பணிகளை செய்வதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் செயல்பட்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி இந்த தருணத்தில் உறுதியாகவே உண்டு. பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக கைகூடும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே இந்த வேளை அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் குழப்பம் சார்ந்த சூழலில் தெளிவு பிறப்பதோடு மட்டுமல்லாது மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொள்ளக்கூடிய வலுவான ஆற்றல் உறுதியாக கிடைக்கிறது. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையில் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கல்வி சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உங்களை தேடி வரும் தருணமாக அமைகிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுவதால் பெண்மணிகள் தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி பெறுவதோடு பெண்மணிகளுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் பெண்மணிகளுக்கு உண்டு. எனவே மேசராசிக்கார பெண்மணிகள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உச்சபட்ச மாறுதலும் அபரிவிதமான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு நிறைவான வளர்ச்சி உங்களை தேடி உறுதியாகவே வரும்.